வணக்கம் Rock TV நேயர்களே, உலகெங்கிலும் நிகழக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வுகளை தொகுத்து வழங்கும் உலகைச் சுற்றி 360 டிகிரி நிகழ்ச்சி. நான் உங்கள் சம்பத். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். இந்த வாரத்திலிருந்து நம்ம ஒரு பொன்மொழியோட நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். அதாவது இப்போ நான் சொல்ல போகிற பொன்மொழி ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்து விடலாம், ஆனால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் கனவான்கள் பிரவேசிக்க முடியாது என்று இயேசுநாதர் அறிவுரை கூறியுள்ளார். அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள். அதாவது ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்து விடலாம், ஆனால் கனவான்கள், அதாவது பணம், பதவி, அதிகாரம் ஆகியவைகள் உள்ள கனவான்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கவே முடியாது என்று கூறியுள்ளார். அதாவது அவர் கூறியுள்ளது என்னவென்றால், நீங்கள் அந்த கனத்தை ஏழை மக்களுக்காக இறக்கி வைத்துவிட்டு சென்றீர்களானால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நுழையலாம் என்பதுதான் இந்த பொன்மொழியின் கருத்து. இந்த நிகழ்ச்சியில் முதலாவதாக நாம் உலகின் மிக பழமையான டாப் 5 மொழிகளை பற்றி பார்ப்போம். மொழி மிகவும் முக்கியமானது. அதாவது இரண்டு மனிதர்கள் சந்திக்கும் பொழுது அவர்களுடைய கருத்துக்களை ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்ள உதவுவது மொழி. ஆகவே மொழி மிகவும் முக்கியமானது. அது மட்டுமல்ல, உலகின் நாகரிக வளர்ச்சிக்கு முதன்மையாக உதவுவது மொழி என்பதுதான் முக்கியமான விஷயம். இதில் ஐந்தாவது இடத்தில், அதாவது உலகின் மிக பழமையான மொழிகளில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய மொழி கிரேக்க மொழி. இந்த மொழி 3450 வருடங்களுக்கு முன்னர் தோன்றியுள்ளது. அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய மொழி நமது இந்தியாவில் பேசக்கூடிய மொழி சமஸ்கிருத மொழி. இந்த மொழி 3500 ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது என்றால் மிகையாகாது. அடுத்தபடியாக மூன்றாவது இடம் வகிக்கக்கூடிய மொழி நமது தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியானது தோன்றி 5000 வருடங்கள் ஆகியுள்ளது என்றால் ஆச்சரியமில்லை. அடுத்தபடியாக எகிப்திய மொழி. இந்த வரிசையில் உலகின் மிக பழமையான டாப் 5 மொழிகளின் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய மொழி எகிப்திய மொழி. இந்த மொழியும் தோன்றி 5000 ஆண்டுகளை கடந்துவிட்டது. உலகின் முதலிடம் வகிக்கக்கூடிய மொழி சுமேரியன் மொழி என்று சொல்லக்கூடிய மொழி. அதாவது நேயர்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், உலகின் முதல் நாகரீகம் சுமேரியன் நாகரீகம் என்பது சரித்திரம். இந்த மொழியும் தோன்றி 5000 வருடங்களை கடந்துவிட்டது என்பதுதான் உண்மையிலும் உண்மை. அதாவது ஆராய்ச்சியாளர்கள் ஒவ்வொரு உலகின் ஒவ்வொரு பகுதியில் உள்ள ஆராய்ச்சியாளர்களும் மண்ணை தோண்டி பல சரித்திரம் முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்களை கொண்டு வருகிறார்கள், பல ஆதாரங்களை திரட்டுகிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த மொழிகள் உலகின் தொன்மையான மொழிகளில் டாப் 5 மொழிகளாக கருதப்படுகிறது. நாம் மொழிகளை பற்றி அலசி ஆராய்ந்தோம். அடுத்தபடியாக உலகின் மிக பழமையான புத்தகங்களை பற்றி பார்ப்போம். மிக மிக பழமையான புத்தகங்களை. இதில் ஐந்தாவது இடத்தில், அதாவது இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்தின் பெயர் யூதர்கள், அதாவது இஸ்ரேலில் உள்ள யூதர்களின் பிரார்த்தனை புத்தகமான சிதூர் என்று சொல்லப்படுகிற இந்த புத்தகம். இந்த புத்தகம் எழுதப்பட்டு 1173 வருடங்களை தாண்டிவிட்டது. அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய அந்த புத்தகம் புத்த மதத்தை சார்ந்தது. சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த புத்தகத்தின் பெயர் டயமண்ட் சூத்ரா என்று சொல்லப்படுகிற புத்தகம். இந்த புத்தகமும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னரே எழுதப்பட்டது என்பதுதான் உண்மை. இந்த வரிசையில், அதாவது உலகின் மிக பழமையான புத்தகங்களின் வரிசையில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்தின் பெயர் செல்டிக் பி சால்டர் என்று சொல்லக்கூடிய ஸ்காட்லாந்து நாட்டைச் சேர்ந்த புத்தகம். உலகின் மிக பழமையான புத்தகங்களின் வரிசையில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்தின் பெயர் செல்டிக் பி சால்டர் என்று சொல்லக்கூடிய புத்தகம். இந்த புத்தகம் ஸ்காட்லாந்து நாட்டைச் சேர்ந்த புத்தகம். அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய புத்தகம் ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த குட்டன்பர்க் பைபிள் என்று சொல்லக்கூடிய புத்தகம். இந்த புத்தகம் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. அடுத்தபடியாக முதலிடத்தில் இருக்கக்கூடிய புத்தகம், இந்த வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்தின் பெயர் மேட்ரிக் கோடக்ஸ் என்று சொல்லக்கூடிய கொலம்பியா நாட்டைச் சேர்ந்த புத்தகம் இந்த வரிசையில் முதலிடத்தில் இருக்கிறது. இந்த புத்தகமும் 1000 ஆண்டுகளை கடந்து உலகில் எல்லோராலும் இன்றைக்கும் படிக்கப்படுகிற புத்தகமாக இருக்கிறது. இந்த புத்தகம், அதாவது மேட்ரிக் கோடக்ஸ் என்ற கொலம்பியா நாட்டைச் சேர்ந்த இந்த புத்தகம் 1000 ஆண்டுகளை கடந்தும் இன்றும் மக்களின் மத்தியில் உலா வருகின்ற புத்தகமாக திகழ்கிறது.